வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் லேவியர் ஆகமத்தில் பதினேழாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் இரத்தத்தின் புனிதம் இஸ்ரேல் குடும்பத்தைச் சேர்ந்த யாரேனும் மாடு ஆடு அல்லது வெள்ளாடு இவற்றை சந்திப்பு கூடார வாயிலான ஆண்டவர் உரையும் இடத்தில் அவரது திருமுன் ஆண்டவருக்கு செலுத்தும்படி கொண்டு வராமல் குடியிருப்பிலோ குடியிருப்பு எல்லைக்கு வெளியிலோ கொலை செய்தால் அது அவருக்கு பழியாகும் குருதி சிந்தச் செய்ததால் அவர் தமது இனத்தினின்று அழிக்கப்படுவார் எனவே இஸ்ரேல் மக்கள் வயல்வெளியில் பலியிடுகிற தங்கள் பலிகளை சந்திப்பு கூடார வாயிலுக்கு ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்து அங்கே அவருக்கு நல்லுறவு பலிகளாக செலுத்துவார்கள் அங்கு குரு அந்த இரத்தத்தை சந்திப்பு கூடார வாயிலில் இருக்கும் ஆண்டவரின் பலிபீடத்தின் மேல் தெளித்து கொழுப்பை ஆண்டவருக்கு உகந்த நறுமணமாக எரிப்பார் அவர்கள் கள்ளத்தனமாய் பின்பற்றி வந்த பேய்களுக்கு இனி தங்கள் பலிகளை செலுத்தக்கூடாது இது அவர்களுக்கு என்று நியமமாகும் எனவே நீ அவர்களிடம் கூற வேண்டியது இஸ்ரேல் வீட்டாரிலோ அவர்களோடு தங்கும் அந்நியர்களிலோ யாரேனும் எரிபலி செலுத்தினால் அதனை சந்திப்பு கூடார வாயிலில் ஆண்டவருக்கு செலுத்தும்படி கொண்டுவராவிடில் அவர் அவரது இனத்தவருளிராமல் அழிக்கப்படுவார் இஸ்ரேல் குடும்பத்தாரிலும் உங்கள் நடுவே தங்கும் அந்நியரிலும் ஒருவர் குருதியை அருந்தினால் குருதி அருந்தியவருக்கு எதிராக நான் என் முகத்தை திருப்பி அந்த மக்களிடையே அவர் இராதபடி அழிப்பேன் உடலின் உயிர் குருதியில் உள்ளது அதனை நான் உங்களுக்காக பலிபீடத்தின் மேல் உங்கள் உயிருக்கென பாவக்கழுவாய் செய்யும்படி ஆணையிட்டேன் ஏனெனில் அது உயிர்க்கான பாவக்கழுவாய் நிறைவேற்றும் குருதி எனவேதான் இஸ்ரேல் மக்களுக்குச் சொன்னேன் உங்களில் ஒருவரும் குருதியை அருந்த வேண்டாம் உங்களிடையே தங்கும் அந்நியரும் அருந்த வேண்டாம் இஸ்ரேல் மக்களிலோ உங்களிடையே தங்கும் அந்நியரிலோ ஒருவர் உண்ணத்தக்க ஒரு விலங்கை அல்லது பறவையை வேட்டையாடி பிடித்தால் அவர் அதன் குருதியை தரையில் சிந்தவிட்டு மண்ணால் மூட வேண்டும் ஏனெனில் அனைத்து உடலுக்கும் அதுவே உயிர் அதன் குருதி உயிர் போன்றது ஆகையால் இஸ்ரேல் மக்களுக்கு எந்த உடலையும் குருதியோடு உண்ணாதீர்கள் என்று சொன்னேன் ஏனெனில் எல்லா உடலின் உயிரும் குருதியே அதனை உண்பவர் அழிவார் குடிமக்களிலும் அந்நியரிலும் செத்த உடலை அல்லது பீரி கிழிக்கப்பட்டதை உண்பவர் தம் உடைகளை துவைத்து தண்ணீரில் முழுகுவார் அவர் மாலை மட்டும் தீட்டாயிருப்பார் பின்னர் தூய்மையாவார் அவர் தம் உடைகளை துவைக்காமலும் தம் உடலை கழுவாமலும் இருந்தால் தம் குற்றத்தை தாமே சுமப்பார் நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் நூற்று ஏழு அதிகாரங்களை நிறைவு செய்து விட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு வைபிலையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்